தேசபந்து தென்னகோன் பொலிஸ் மா அதிபர் பதவியில் தொடர்ந்தும் நீடிப்பதற்கு உயர் நீதிமன்றம் இன்று தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த உத்தரவின் காரணமாக அரசியல் என்பது இன்னும் சூடு பிடித்திருக்கிறது என்றே சொல்லலாம். தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக மெல்கம் ரஞ்சித் உட்பட சில பேர் கொடுத்த மனுக்கள் காரணமாக கிட்டத்தட்ட இவர்கள் 9 மனுக்களை உயர்நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த 9 மனுக்களை விசாரிப்பதற்காக எடுத்த உயர்நீதிமன்றம் பொலிஸ் மா அதிபர் பதவியில் தேசபந்து தென்னகோன் தொடர்ந்தும் நீடிப்பதற்கான இடைக்கால தடை உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. இதனால் நிலந்த ஜெயவர்தன போன்று தேசபந்து தென்னகோனும் வீட்டில் இருக்க வேண்டிய நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவ்வாறான உத்தரவின் காரணமாக அரசாங்கத்தில் இருக்கின்ற பெரிய பெரிய புள்ளிகள் பயந்திருப்பதாகவும் குழப்பம் அடைந்திருப்பதாகவும் தெரிகிறது. இந்த உத்தரவின் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் குழப்பமடைய தேவையில்லை என்று சொல்லி இருப்பதாக கேள்விப்படுகிறோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மை காலமாக பேசி வருகின்ற ஒரு விடயம்தான் பாராளுமன்றத்தினுடைய அதிகாரத்திற்குள் நீதிமன்றம் கையை வைக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை அண்மை காலமாக பல இடங்களிலே பேசி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைகள், இவ்வாறான உத்தரவுகள், தீர்ப்புகளை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது எதிர்காலத்திலே அரசியல் அமைப்பில் ஒரு குழப்பம், ஒரு பிரச்சினை வரப்போகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்திலே எழுகிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இடைக்கால போலீஸ் மா அதிபராக ஒருவரை நியமிக்க உயர்நீதிமன்றம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. இப்படி அரசியல் அமைப்பில் குழப்பம், தேர்தல் குழப்பம் என்று எல்லா குழப்பங்களுக்கும் மத்தியில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மறந்து விட்டார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் நேற்று 23ஆம் தேதி ஜலனிக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையில் திருமணம் நடந்து 25 வருடங்கள் பூர்த்தியானது. 1997ஆம் ஆண்டு பிரேமதாசாவினுடைய ஒரு நினைவு தினத்தில் சஜித்தினுடைய வீட்டில் வைத்துத்தான் ஜலனி சஜித்தை காண்கிறார். அதன் பிறகு இவர்கள் இரண்டு பேரும் காதல் வயப்படுகிறார்கள். காதல் வயப்பட்ட இவர்கள் இரண்டு பேரும் 1.5 வருடங்களாக காதலித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் 1997ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி ஹில்டன் ஹோட்டலில் இவர்களுடைய திருமணம் என்பது பிரம்மாண்டமாக நடந்தது. ஜலனி சஜித்தினுடைய 25வது திருமண வருட பூர்த்தியை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட வேண்டும் என்று சஜித்துக்கு பலர் ஆலோசனை கூறினாலும் சஜித் சொன்ன விடயம் அப்படியெல்லாம் கொண்டாட தேவையில்லை, தலதா மாளிகைக்கு சென்று நாங்கள் அன்னதானம் கொடுத்துவிட்டு மிகவும் எளிமையாக இந்த நிகழ்வை நாங்கள் கொண்டாடுவோம் என்று சொன்னாராம். இருந்தாலும் நேற்று ஜலனி மாத்திரம்தான் தலதா மாளிகைக்கு அந்த அன்னதானம் கொடுப்பதற்காக சென்றிருக்கிறாராம். சஜித் அந்த அன்னதானத்துக்கு செல்லவில்லையாம். நேற்று முழுக்க சஜித் பிரேமதாச பார்லிமன்றத்திலே இருந்திருக்கிறார். பார்லிமன்றத்திலே புதிய கூட்டணி அமைப்பது தொடர்பான வேலைகளிலே மிகவும் தீவிரமாக வேலை செய்து கொண்டாராம். SJB எதிர்வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி Tamil முஸ்லிம் கட்சிகளை எல்லாம் சேர்த்து ஒரு புதிய பெரும் கூட்டணி அமைப்பதற்கு தயாராகி வருகிறார்கள். இந்த விடயம் குறித்தும் SJB கட்சியினுடைய செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூட நேற்று ஊடகங்களுக்கு சில விடயங்களை பேசியிருந்தார். இந்த புதிய கூட்டணி தொடர்பான வேலைகளை செய்வதற்கு சஜித்துக்கு நம்பகரமான 3 பேரை சஜித் நியமித்திருக்கிறாராம். அதில் ஒருவர் தான் ரஞ்சித் மத்தும பண்டார. அத்தோடு சஜித்தினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கிற லக்ஷ்மண் பொன்சேகா, மூன்றாவதாக மரைக்காரையும் சஜித் நியமித்திருக்கிறாராம். இவர்கள் 3 பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கிற வேலைதான் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்களை SJBயின் பக்கம் கொண்டு வருவது, அத்தோடு தேர்தலுக்கு பணத்தை கொண்டு வருவது என்கின்ற வேலைகளையும் இந்த புதிய கூட்டணி தொடர்பான வேலைகளையும் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. SJBயினுடைய இந்த கூட்டணிக்கு லஞ்சம் ஊழல் எடுக்காத சிறந்த அரசியல் அனுபவமிக்க Tamil முஸ்லிம் சிங்கள கட்சி தலைவர்கள் கொண்டு சேர இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அத்தோடு சம்பிக்க ரணவக்கவும் SJBயோடு சேரப்போவதான ஒரு தகவலும் வெளியாகி இருந்தது. ஆனால் சம்பிக்க ரணவக்கவினுடைய பக்கத்தில் இருந்து வருகின்ற செய்திகளின் அடிப்படையில் SJBயோடு நாங்கள் பேச்சுவார்த்தை தான் நடத்தினோம், ஆனால் இறுதி முடிவு இன்னும் நாங்கள் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு தகவலையும் அவர்கள் சொல்லி இருந்தார்கள். இன்னும் ஒரு பக்கத்தில் லான்சா சுதந்திர கட்சி சேர்ந்த 2 புதிய கூட்டணிகள் உருவாகி இருக்கிறது. இந்த புதிய கூட்டணியும் எதிர்காலத்தில் அவர்களுடைய கூட்டணிகளை பெருப்பிப்பதற்கான வேலைகளில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் லான்சா கூட்டணி என்பது ஜனாதிபதி ரணிலோடு ஒரு ஒப்பந்தம் செய்து அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதா இல்லையா என்கின்ற முடிவை அவர்கள் அறிவிக்க இருக்கிறார்கள். எவ்வாறாக இருந்தாலும் லான்சாவினுடைய இந்த கூட்டணியும் சுதந்திர கட்சியை சேர்ந்த அந்த கூட்டணியும் இவர்கள் 2 பேரும் அமைத்த இந்த கூட்டணி எதிர்காலத்தில் பார்லிமன்ற தேர்தலிலே இதே கூட்டணியிலிருந்து போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று நேற்று முன்தினம் வடக்கு கிழக்கை சேர்ந்த 7 சிவில் அமைப்புகள் அத்தோடு 7 அரசியல் கட்சிகள் சேர்ந்து Tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை இவர்கள் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது தேசிய மக்கள் சக்தியோடு கூட்டணியில் இருந்த சமூக நீதிக்கான கட்சி என்கின்ற இந்த கட்சி தேசிய மக்கள் சக்தியினுடைய கூட்டணியிலிருந்து விலக இருப்பதான ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. இது தொடர்பாக இவர்கள் ஒரு உத்தியோகபூர்வமான அறிவிப்பை நாளை ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்படுத்தி அதில் வெளிப்படுத்த இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த ஊடக சந்திப்பில் இவர்கள் ஏன் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து விலகப் போகிறார்கள் என்கின்ற விடயங்களை எல்லாம் சொல்ல இருப்பதாகவும் நாங்கள் கேள்விப்படுகிறோம். சமூக நீதிக்கான கட்சியை பொறுத்தவரைக்கும் வடக்கு கிழக்கில் இந்த கட்சி என்பது ஒரு பலமான கட்சியாக இல்லாவிட்டாலும் பல வருடங்களாக இவர்கள் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்ற ஒரு கட்சியாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இப்போது தேசிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி சுயாதீனமாக இருக்க போவதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் SJB எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி Tamil முஸ்லிம் கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்க தயாராகி வருகிறது. எனவே இந்த சமூக நீதிக்கான கட்சி என்பது கூட இந்த SJBனுடைய இந்த கூட்டணியில் இவர்கள் சேரப்போகிறார்களா, அதற்காகவா இவர்கள் நாளை தேசிய மக்கள் சக்தியிலிருந்து விலகப் போகிறார்கள் என்கின்ற ஒரு சந்தேகமும் இந்த இடத்திலே இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இப்போது மலைக்கு முளைக்கும் காளான்கள் போல கூட்டணிகள் உருவாக தொடங்கி இருக்கிறது. ஆனால் இப்படி முளைக்கின்ற எல்லா கூட்டணிகளும் கடைசியில் ஒரு வேட்பாளரிடம்தான் வந்து சரணடைவார்கள். இதனால் எதிர்காலத்தில் சில கூட்டணிகள் அழிந்து போகின்ற நிலைமையும் சில கூட்டணிகள் பலமாகும் நிலைமையும் எதிர்பார்க்கலாம். இது பற்றி இளைஞனுடைய அரசியல் வரலாற்றை பார்க்கின்ற போது எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த கூட்டணிகளுடைய கதைகள் இப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலே ஒரு ரகசிய சந்திப்பு ஒன்று நடந்திருப்பதாக தெரிகிறது. அதே போன்று பிரசன்ன ரணதுங்கவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலே இன்னும் ஒரு ரகசிய சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே போன்று ஜனாதிபதி தேர்தலுக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய புதிய தேர்தல் பிரச்சாரத்தை அடுத்து வரும் நாட்களில் கொண்டு செல்வதற்கு ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. அந்த புதிய தேர்தல் பிரச்சாரம் என்பது தன்ன ரணில் என்கின்ற, அதாவது தெரிந்த ரணில், பரிச்சயமான ரணில் என்கின்ற ஒரு தொனியில் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை அவர் கொண்டு செல்ல திட்டமிட்டிருப்பதான சில தகவல்களும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இவை எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது ஒரு பக்கம் ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதா இல்லையா என்று மொட்டு கட்சி குழப்பமடைந்திருக்கிறது. மொட்டு கட்சி ரணிலுக்கு ஆதரவு அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் மொட்டு கட்சி என்பது பிரிவது என்பது உறுதியாக இருக்கிறது. அடுத்த பக்கம் சஜித் பிரேமதாச அவருடைய கூட்டணிகளை பெருக்கிக் கொள்வதற்கான வேலை திட்டத்திலே இறங்கியிருக்கிறார். இந்த அடிப்படையில் தான் எதிர்வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி Tamil முஸ்லிம் கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய அளவிலான புதிய கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கு அவர் திட்டமிட்டிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து சமூக நீதிக்கான கட்சி என்பது பிரிகிற செய்திகளும் வருகிறது. ஆனால் இவர்கள் எல்லோரும் மக்களை கூட்டி மக்களுடைய எண்ணிக்கையை காட்டி பேரணிகளை நடத்தினாலும் இவர்கள் அனைவரும் நாட்டுக்கான திட்டங்களை முன்வைக்கவில்லை என்று சொல்லலாம். இப்போதைய கணிப்பீட்டின்படி மக்களினுடைய ஆதரவு என்பது எந்த ஒரு வேட்பாளருக்கும் 100க்கு 30% தாண்டவில்லை என்றே சொல்கின்றது. எனவே இதனால் எதிர்வரக்கூடிய தேர்தல் என்பது இலங்கையினுடைய வழமையான அரசியல் வரைபடத்தை மாற்றி ஒரு புதிய அரசியல் வரைபடத்தை வரையத்தான் போகிறது. வருகின்ற சில தினங்களில் புதிய புதிய விளையாட்டுக்கள் எல்லாம் இந்த அரசியலிலே நடக்கத்தான் போகிறது.